தரப்படாமல் இருந்த நியாயம் இப்பொழுது தரப்படுவதாக சொல்லப்படுகிறது. பொறுமையாக அமைதியாக கையாளுங்கள். நான் சொன்னது போல நரிகளை வந்து விடாதீர்கள். வர்த்தமான பிரகடனம் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், நல்ல விஷயம். ஆனால் இது பாதி கிணறு தாண்டப்பட்டிருக்கின்றது. தோட்ட உரிமையாளர்கள் நிறுவனத்தை சார்ந்தவர்கள் சொந்தமாக வழக்கு தொடரப் போவதாக அது உடன்பட முடியாது என்று சொல்கிறார்கள். ஆகவே அவர்களை எதிர்த்து போராட வேண்டும். அந்த போராட்டத்துக்கு அனைவரையும் அனைத்து திரட்டிக் கொண்டு செல்ல வேண்டும், விட்டுக்கிடக்கூடாது. ஒருவேளை அரசாங்கத்தை சார்ந்தவர்கள், ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், அவர்கள் தோட்ட உரிமையாளர்களிடம் சென்று நாங்கள் அங்கே அறிவிக்கிற மாதிரி அறிவிக்கிறோம், நீங்கள் வழக்கு போடுமாறு போடுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். இத்தகைய தந்திரமான நரித்தனமான அரசியல்வாதிகள் என்றால் தெரியும். அதை நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நண்பர்கள் சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆகவே பொறுமையாக இருங்கள். சாதித்து விட்டதாக கொக்கரிக்க வேண்டாம். அப்பளை ஒரு முட்டை போட்ட ஏதோ கொக்கரிக்கும், பல முட்டைகள் போட்டது ஏதோ அமைதியாக இருக்கும் என்பதை போல் நிதானமாக நடந்து கொள்ளுங்கள். இங்கே கொண்டாட எதுவும் கிடையாது. நீண்ட காலமாக தரப்பட வேண்டிய, தரவால் தள்ளி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அது நியாயம் தரப்படுவதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் தானே அங்கே வேதன சபையில் இருக்கிறீர்கள், நீங்கள் தானே கூட்டம் வந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டீர்கள், செய்து முடியுங்கள், ஒத்துழைப்பு தருகிறோம். எங்களை பொறுத்தவரையிலே சம்பளம் என்பது எப்பொழுதுமே எங்களுக்கு ஒரு இடைக்கால தீர்வு தான். நீண்ட கால தீர்வாக நாங்கள் தோட்ட தொழிலாளர்களை சிறு தோட்ட உரிமையாளர்களாக, காணி உரிமையாளர்களாக, வாழ்வாதார செயல்பாட்டிலே காணி உரிமையை அடிப்படை கொண்டவர்களாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுக்கு கொள்கையாக இருக்கிறது. அதைத்தான் நேற்று கூட எங்களது கூட்டணி தலைவர் சஜித் பிரேமதாச தலவாக்கலையில் சென்று அறிவித்திருக்கின்றார். இன்னும் பலமுறை அறிவித்திருக்கின்றார், இன்னும் அறிவிப்பார். செய்வோம் நாங்கள். எங்களது அரசாங்க உருவாக்குடன் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அல்லது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே வைத்துக்கொள்வோமே, அதுக்குள்ளே உடனடியாக ஒரு ஜனாதிபதி செயலணி உருவாக்கப்படும். தோட்ட தொழில் துறை சம்பந்தமாக, தொழிலாளர்கள் நலன் சம்பந்தமாக உருவாக்கப்படும். அதில் உடனடியாக அதிலே மூலமாக இந்த தோட்ட தொழிலாளர்களை உரிமையாளர்களாக, சிறு தோட்ட உரிமையாளர்களாக மாற்றக்கூடிய நிலைப்பாடு எடுக்கப்படும். அது எங்கள் உத்தரவாதம் இருக்கிறது. அதேபோல இந்த நடந்த சம்பவம் நல்ல விஷயம், பாராட்டுகிறோம். சண்டை போட தேவையில்லை, தச்சரப்பட தேவையில்லை. அது அதே வேளையில் நீங்களும் கூட பாட்சோறு பொங்கி பட்டாசு வெடிக்க வேண்டிய தேவையும் இல்லை. நீண்ட காலமாக தரப்பட வேண்டிய, தரப்படாமல் இருந்த நியாயம் இப்பொழுது தரப்படுவதாக சொல்லப்படுகிறது. பொறுமையாக அமைதியாக கையாளுங்கள். நான் சொன்னது போல நரிகளை வந்து விடாதீர்கள், அவ்வளவுதான் சொல்ல வேண்டும். நாங்கள் தமிழ் கூட்டணி முறையிலே தெளிவான முறையிலே நாங்கள் திட்டமிட்டு செயல்படுகிறோம். எங்களது ஒரு கூட்டம் அங்கே மலையகத்தில் நடைபெற்றது. கொழும்பில் நடைபெற்ற நாங்கள் இருக்கக்கூடிய தேசிய கூட்டணியான ஐக்கிய மக்கள் கூட்டணி மேடையிலே எங்களது சார்பாக டிபிஏ சார்பாக எங்களது பிரதமர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் தம்பி வேலுக்குமார் அவர்களும் கலந்து கொண்டார்கள். ராதாகிருஷ்ணன் உரையாடினார் அங்கே. நான் வடக்குக்கும் தெற்கும் பாலமாக, ஈழத்தமிழர்களுக்கும் மலைத்தமிழருக்கும் பாலமாக கிளிநொச்சிக்கு சென்று அங்கே சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்டேன். நண்பர் ஸ்ரீதரன் அவரது அழைப்பின் பேரில் சென்று கலந்து கொண்டேன். அது மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழர் மலையத்தமிழர்களின் ஒற்றுமை பாலம் மீண்டும் ஒரு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நாங்கள் அங்கே உரையாடி இருக்கின்றோம், பேசியிருக்கின்றோம். உண்மையிலேயே அந்த பொது வேட்பாளர் தொடர்பாக பேசியிருக்கின்றோம். பொது வேட்பாளர் தொடர்பாக நான் பேசுவதற்கு முன்னாலே உரையாற்றிய திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தெளிவாக அவர் கருத்தை கூறியிருந்தார். நான் அதுக்கு பிறகு பேசிய பொழுது எனது கருத்தை கூறியிருந்தேன். பொது வேட்பாளரை தமிழ் பொது வேட்பாளரை வைப்பதற்கு தமிழ் கட்சிகள் உரிமை உரிமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்கிறேன். இல்லை என்று சொல்லி நான் அதில் முரண்பட விரும்பவில்லை. உரிமை இருக்கிறது. ஆனால் அதை தீர்க்கமாக யோசித்து உறுதி செய்யுங்கள் சொல்லி சொன்னேன், அவ்வளவுதான். அது மட்டுமல்ல, மறுபுறத்திலே அந்த அப்படி பொது தமிழ் வேட்பாளர் அறிவித்துவிட்டு இரண்டாவது விருப்ப வாக்கை கடைசி நேரத்திலே தென்னிலங்கையின் ஒரு வேட்பாளருக்கு வழங்குவது வழங்குவதற்காக அவருடைய உடன்பாடு செய்வது, உடன்பாட்டை கூட ஒரு வெளிநாட்டு தூதர் ஒருவர் முன்னிலையில் சென்று கையெழுத்திடுவதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான கதை என்று சொன்னேன். அது பிழை, அது செய்யக்கூடாது, அவர் செய்ய முடியாது. எந்த ஒரு பெரும்பான்மையினத்து வேட்பாளரும் சஜித்தா இருக்கலாம், ரணிலா இருக்கலாம், அன்றையா இருக்கலாம், வேறு எவராக இருக்கலாம், எவரும் வந்து அப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே வந்து கையெழுத்து போட்டு தரமாட்டார்கள். அது அங்கே அது மூலமாக ஆயிரம் வாக்கு வரும் என்றால் இங்கே பத்தாயிரம் வாக்கு குறைந்துவிடும், செய்ய மாட்டார்கள். ஆகவே நீங்கள் பொது வேட்பாளர் தமிழ் வேட்பாளரை போட்டி இட வைத்து அது மூலமாக தமிழ் மக்கள் தேசிய அபிலாஷை மீண்டும் ஒரு உலகத்துக்கு உறக்க அறிவியுங்கள், அது உரிமை இருக்கிறது. அதே வேளையில் அப்படி அறிவிக்கும் பொழுது அந்த வேட்பாளருக்குரிய இரண்டாவது விருப்ப வாக்கை எங்களது வேட்பாளருக்கு தாருங்கள், நான் வந்து கேட்பேன், நியாயம் இருக்கிறது. ஒருவேளை பொது வேட்பாளருக்கு வாக்களிக்காதவர்களும் இரண்டாவது விருப்ப வாக்கை எங்களுக்கு, இரண்டாவது விருப்ப வாக்கை முதலாவது வாக்கை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்போம். அது அதுக்கு உரிமை இருக்கிறது. அது சொன்ன பகிரங்கமான மேடையில் சொன்னேன் நான். அது மட்டுமல்ல, இன்றைய சந்தர்ப்பத்திலே பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமலாக்குவீர் என்று சஜித் பிரேமதாஸ் தான் பகிரங்க வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அதை அவரது ஜனாதிபதி விஞ்ஞாபனத்திலே அறிவிப்பார் என்றும் கூறியிருக்கின்றார். அறிவிப்பார், அறிக்கை செய்வோம். ஆகவே அதே போல ஏனைய வேட்பாளர்களிடம் தமிழ் கட்சிகள் கோர வேண்டும். ஆகவே அதையெல்லாம் பார்த்து தமிழ் மக்கள் முடிவு செய்வார்கள். முதலாவது விருப்ப வாக்கை அவர்கள் பொது வேட்பாளர் வழங்கினால் இரண்டாவது விருப்ப வாக்கை எங்களுக்கு தர வேண்டும். அல்லது பொது வேட்பாளர் வழங்காதவர்கள் நடைமுறை சாத்தியமான ஒரு தீர்வை தரக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு கண்டுபிடித்து நாங்கள் நாம் முன்னெடுப்பட தலைவருக்கு வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் முன்னெடுப்பதற்கு தான் நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு தான் நான் நேற்று கிளிநொச்சி சென்றிருந்தேன். நல்ல நலமாக முடிந்தது, அவ்வளவுதான்.